அவதூறு போலி வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிடுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சென்னை காவல் ஆணையர் sandeep rathore தெரிவித்துள்ளார். சென்னையில் ஓடும் ரயிலில் இருந்து வட மாநில தொழிலாளர்கள் இருவர் சமூக விரோதிகளால் தூக்கி வெளியே வீசப்பட்டதாகவும், அதில் ஒருவர் இறந்து விட்டதாகவும், மற்றொருவர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பீகாரில் உள்ள ஒரு செய்தி சேனல் செய்தி வெளியிட்டது. அந்த நிறுவனத்தின் எக்ஸ் தளத்திலும் யூடியூபிலும் அந்த வீடியோ காட்சியை வெளியிட்டது. இதற்கு சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் sandeep rai rathore மறுப்பு தெரிவித்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில், அந்த வீடியோ காட்சி முற்றிலும் தவறானது என்றும், இது போன்ற வீடியோ காட்சிகள் மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் உருவாக்க வேண்டும் என்றும் ஒற்றுமையை சீர்குலைக்கும் நோக்கத்துடனும் பரப்பப்படுகிறதென தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற சம்பவங்கள் சென்னை பெருநகர காவல் எல்லையில் எதுவும் நடக்கவில்லை எனவும், சம்பந்தப்பட்ட வீடியோ விவகாரம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மைக்கு மாறான தகவலை பரப்பிய செய்தி சேனல் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்ய உள்ளதாகவும், அவதூறு போலி வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிடுவதை அனைவரும் தவிர்க்க வேண்டும், மீறுபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் sandeep rai rathore வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.